இப்போ இந்த வீடியோல நல்ல ஒரு குட்டி கதை கேட்க போறோம். கேட்கலாமா? கதையோட தலைப்பு தந்தையின் முடிவு சரிதானா? நம்மளை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோட தான் இந்த கதையோட தலைப்பே இருக்கு. அதனால இந்த கதையை கேட்டுட்டு அதுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதுக்கு பதில் சொல்லுவோமா? இந்த வீடியோட முடிவுல இந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்லிடுறேன். நீங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல உங்க முடிவை சொல்லுங்க. சரியா? இப்ப கதைக்குள்ள போலாம். படித்ததில் பிடித்த கதை, தந்தையோட முடிவு சரிதானா? சிறுகதை. ஒரு ஊர்ல ஒரு நல்ல குடும்ப தலைவர் தன்னுடைய மனைவி அப்புறம் நாலு பசங்களோட செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தாரு. நான்கு பசங்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சு அவர் தன்னுடைய சொத்துல ஆளுக்கு ஒரு பங்கை பிரிச்சு தந்துட்டாரு. தன்னுடைய தேவைக்காக சொத்துல ஒரு பங்கை வச்சுக்கிட்டாரு. கொஞ்சம் வருஷம் போச்சு. அவரோட மனைவி இறந்துட்டாங்க. அவரு தனியாகவே வாழ்க்கை நடத்திக்கிட்டு வந்தாரு. தன்னுடைய அப்பா தனியாவே இருந்து துன்பப்படுறாரு, தனியா இருந்து கஷ்டப்படுறாருன்னு அவங்க நாலு பசங்களும் ஃபீல் பண்ணாங்க. ஒரு நாள் நாலு பேருமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அவரை பார்க்க ஊருக்கு வந்தாங்க. அப்பா, நீங்க ஏன்பா தனியா இருந்துட்டு கஷ்டப்படுறீங்க? அது ரொம்ப உங்களுக்கு துன்பமா இருக்குமே. அதனால உங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு பங்கு சொத்தையும் பிரிச்சு எங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்க. நீங்க யாருடைய வீட்டுக்கு நாலு பேத்துல நீங்க யார் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி யார் வீட்டுல வேணா நீங்க இருக்கலாம்ப்பா. உங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராம நாங்க பாத்துக்கிறோம்னு நாலு பேருமே ரொம்ப பாசத்தோட சொல்றாங்க. அப்பாவுக்கு அதை கேட்டு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அவரு என்ன நினைச்சாருன்னா, பசங்களோட போய் தங்கிக்கிறது நல்லதுதான், ஏன் நாம தனியா இருந்துட்டு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அவர் நினைச்சாரு. இருந்தாலும் அவருக்கு முடிவு சிந்தனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கலாம், நல்லா யோசிச்சு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தோணுது. அதனால அவரு என்ன சொல்றாரு, பசங்களா நீங்க எல்லாம் ஊருக்கு போங்க, ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க வாங்க, அப்ப நான் என்னோட முடிவை சொல்றேன், இங்கேயே இருக்கிறதா இல்ல உங்களோட வந்து நான் தங்கிக்கிறதா அப்படிங்கிறத முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அவருக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, அந்த பிள்ளைங்க நம்மளை நல்லா பாத்துக்குவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம், அவங்க வீட்டுல போய் இருக்க போறோமே அப்படின்னு. அதை ஆனா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அவர் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. டக்குன்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே அவர் வந்து தன்னுடைய வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு, நம்ம வீட்டு தோட்டத்துக்கு நீ போ, அங்க ஒரு குருவி கூடு கட்டி இருக்கு, அதுல நாலு குருவி குஞ்சுங்க இருக்கு, தாய் குருவி நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், அந்த நாலு குஞ்சு இருக்கு பாரு, நாளையும் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. அந்த வேலைக்காரனும் தோட்டத்துக்கு போய் அந்த கூட்டுக்குள்ள பாக்குறான். அந்த குருவி கூட்டுல நாலு குஞ்சுகள் இருக்கு. அதனால அந்த நாலு குஞ்சையும் எடுத்துக்கிட்டு அவர் முதலாளிகிட்ட கொண்டு வந்து காமிக்கிறான்.
அவரு என்ன பண்றாரு, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குருவி கூடை செஞ்சு அதுல இந்த நாலு குருவியும் பாதுகாப்பா அடைச்சிடுறாரு. அதை வந்து வீட்டு ஜன்னல் பக்கத்துல தொங்க விட்டுக்கிறாரு. டெய்லி அவர் அதை பார்த்து அதுக்கு ஆகாரம்லாம் கொடுக்குறாரு. தாய் குருவி வந்து கூண்டுக்குள்ள பார்த்துட்டு என்னடா குருவி காணோம், குருவி கூட காணோம், குருவிகளையும் குஞ்சுகளையும் காணோமேன்னு தேடிட்டே வர்றப்போ ஜன்னல்ல அந்த குருவி கூடு தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே அதுக்கு சந்தோஷம். ஸோ அது வந்து கொஞ்சம் வெளியே போகுது, திரும்ப அந்த கூட்டுக்குள்ள வந்து குஞ்சுகளை பார்க்குது, ஆர்வமா பாசத்தோட பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து ஓகே, கூண்டு வந்து அடைச்சிருக்கு, அந்த குருவி கூட்டுக்குள்ள நாமளும் போக முடியாது, அதனால அவங்க குருவி குஞ்சுகளும் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லி அது சிந்தனை பண்ணிட்டு வெளியே போய் ஆகாரம் திரட்டிக்கிட்டு சாப்பிட்றதுக்காக, கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா பசிக்குன்னு சொல்லிட்டு ஆகாரம் கொடுக்கறதுக்காக தன்னுடைய அழகு ஆகாரத்தை உணவையெல்லாம் சேகரிச்சுட்டு கூட்டுக்குள்ள வந்து நாலு குஞ்சுகளுக்கும் கொடுக்குது. இதையும் பெரியவர் பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ கொஞ்ச காலம் போறது, போனதுக்கு அப்புறம் குஞ்சு கொஞ்சம் பெருசாகுது, அதுக்கு ரெக்கையெல்லாம் முளைக்குது. யாருக்கு? நாலு குருவி குஞ்சுகளுக்கும் ரெக்கை முளைக்குது. அது வந்து கூட்டுக்குள்ளேயே அங்க இங்க பறந்து பறந்து சுத்திக்கிட்டே இருக்கு கூட்டுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் அவரு பெரியவர் என்ன பண்றாரு, கூண்டுக்கு வெளியே வந்து அந்த கொஞ்சம் பசை இருக்குல்ல கம்மு, அதை போட்டு ஒட்ட வச்சிடுறாரு. அந்த தாய் குருவி வந்து குருவிகளை குஞ்சுகளை பார்க்கறதுக்கு வந்து உணவு ஊட்டுறப்போ அந்த பசையில தாய் குருவி ஒட்டிக்கிச்சு. எவ்வளவோ ட்ரை பண்ணுது, அதனால அங்க பசையிலிருந்து விடுபட முடியல. உடனே அந்த பெரியவர் என்ன பண்றாரு, அந்த கூண்டை வந்து திறந்து விட்டுறாரு. திறந்து விட்ட உடனே அந்த நாலு குஞ்சுகளும் வெளியே பறந்து போயிடுச்சு. அதுக்கு தான் ரெக்க முளைச்சிருச்சு, பறந்து போயிடுச்சு. இவர் வந்து தாய் குருவியை அந்த பசையிலிருந்து விடு விடுவிச்சு அந்த கூட்டுக்குள்ள போட்டு அடைச்சிடுறாரு. வெளியே போன குருவிங்கெல்லாம் வந்து திரும்ப அங்க வரும். வந்து தாய்க்குருவி வந்து அந்த பசையில மாட்டிச்சு கஷ்டப்பட்டுச்சு, அதனால அதை பார்க்க வரும், அதை எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு அஹ் வரும். அதுக்கு உணவு வேணும், நாமெல்லாம் அந்த குஞ்சு எல்லாம் வந்து உணவு சேகரிச்சுட்டு கொண்டாந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா பறந்து போன நாலு குருவிகளும் வரவே இல்லை. அந்த கூண்டு பக்கமே வந்து பார்க்கல, தாய்க்குருவி என்னாச்சுங்கிற அக்கறையும் இல்லாம வரவே இல்லை. இதை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. தாய்க்குருவிக்கு பெரியவர் உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அப்ப ஒரு கட்டத்துல அந்த கூட்டை திறந்து விட்ட உடனே அந்த தாய்க்குருவியும் பறந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு மாசம் ஆகுது. நாலு பசங்களும் திரும்ப வராங்க வீட்டுக்கு. அப்பாவை கூட்டிட்டு போலான்னு. அப்பா நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு ஒருத்தன் கேட்கறான். சோ மத்தவங்க என்ன பண்றாங்க, அப்பா கிளம்புறதுக்கு நீங்க ரெடியா இருங்க, உங்க துணிமணி மற்ற பொருட்கள் எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சிருங்க, நாம கிளம்பலாம், நீங்க யார் வீட்டுல இருக்கீங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்போட பாசத்தோட தான் சொல்றாங்க. ஆனா அவர் வந்து ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அந்த குருவி குஞ்சுகள், தாய் குருவி இதெல்லாம் வச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. உடனே அவரு வந்து பசங்களை எல்லாம் பார்த்துட்டு, அப்பா பசங்களா, நான் இங்கேயே இருக்கேன்ப்பா, நான் வேற எங்கேயும் வரல, இது உங்க அம்மா என்னோடவே இருந்து வாழ்ந்த வீடு, அதனால இங்க இருந்தே எனக்கு ரொம்ப பழக்கமாயிடுச்சு, அதனால நான் இங்கேயே தனியா இருந்தா கூட ஒன்னும் எனக்கு கஷ்டம் இல்ல, நான் தனியாவே இங்க இருந்து உங்க அம்மா நினைவோடவே இந்த வீட்டுல வாழ விரும்புறேன், நான் ஆசைப்படுறேன். ஆனா இவ்வளவு அன்பா பாசமா நீங்க எல்லாம் என்னை கூப்பிட்டுருக்கீங்க, அதுக்கு எனக்கு ரொம்ப நன்றிப்பா, நீங்க எப்ப வேணா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி நாலு பசங்களையும் அனுப்பி வச்சிடுறாரு. இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் நமக்கு புரிய ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்மகிட்ட கைக்கு கையில வந்து பணம் காசு இருந்தா நம்ம பிள்ளைங்க தான், நம்ம பொண்ணுங்க தான். ஆனா அவங்களுக்கு புரி பிரிச்சு கொடுக்கணும்னா கூட நம்ம கையில ஒரு பங்கை வச்சுக்கிட்டு கொடுக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். அதே நேரத்துல நம்ம வந்து வெளியில வந்து போய் பசங்களோட தங்கி இருக்கிறத சேர்ந்து இருக்கிறப்ப ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரலாம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு நாம தனியா இருக்கிறதே பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. இதுல இதுக்கு இந்த கேள்வி கேட்டிருந்தார் இல்லையா, அப்பா எடுத்த முடிவு சரிதானா அப்படிங்கிற மாதிரி தலைப்பே கேள்வியோட இருந்ததுன்னு சொன்னேன். இதுக்கு என்னோட பதில் என்னன்னா, பொதுவா எலி வலையானாலும் தனி வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு தனியா இருக்கிறது பெட்டர் தான். ஏன்னா பசங்களோ பொண்ணுங்களோ அப்பா அம்மா கூட வந்து அப்பா வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுற சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா அதே நேரத்துல அந்த ஒரு ஃப்ரீனஸ், அந்த சுதந்திரம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தன்னுடைய பசங்களோட பொண்ணுங்களை வீட்டுல உட்கார்ந்து போய் சாப்பிடறதுக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? இதுதான் என்னோட பதில். கேள்விக்கு கேள்விக்குறியோட கேட்ட அந்த தலைப்புக்கு நானும் ஒரு கேள்விக்குறியோடவே பதில் சொல்லியிருக்கேன். உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.